நமசிவாய. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமாவாசை தினம், அதாவது பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி இரவு அதிகபட்சமாக பன்னெண்டு மணிக்குள்ள செஞ்சிருங்க. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி காலையில் அதிகாலை ஆறு மணி வரைக்கும் செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதாவது திங்கட்கிழமை காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னால் செய்ய வேண்டும். அது மாதிரியான விஷயமாக செய்தால் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன் கிடைக்கும். பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது நியூ பிகினிங்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கெல்லாம் வந்து நல்ல ஒரு விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயமாக நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். குறிப்பிட்ட ஒரு சில அமாவாசைகளுக்கு உண்டு, விதிவிலக்கு உண்டு அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு அமாவாசையை பொறுத்த வரைக்கும் தர்ஷ அமாவாசை என்று சொல்லுவார்கள். அதாவது prosperity, இந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் விஷயத்திற்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகப்படியாக பலன் தரக்கூடிய ஒரு அமாவாசையாக இந்த ஒரு அமாவாசை இருக்கிறது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமாவாசை மூணு மணி வரைக்கும் தான் இருக்குன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. அது உண்மைதான், மூணு மணி நாலு மணி வரைக்கும் தான் இருக்கு. அதற்கு பிறகு அப்படின்ற மாதிரியான விஷயம் பிரதமை சேருகிறது இல்லையா, இந்த டைம் இஷ்டி டைம் அப்படின்ற மாதிரியான விஷயமா இந்த இஷ்டி பற்றியும் நான் வந்து நிறைய தடவை பதிவுகள் கொடுத்துருக்கிறேன் உங்களுக்கு. அதாவது இஷ்டி அப்படின்ற டைம்ல வந்து ஹோமம் செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகட்டும், அதே போல் நம்மளோட இஷ்டத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு எந்த மாதிரியான ஒரு ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரும் அப்படின்னு ஒவ்வொரு மாசமுமே உங்களுக்கு அமாவாசை எடுத்தும் அதே போல் வந்து பௌர்ணமி எடுத்தும் இந்த ஒரு விஷயம் வரும். ஸோ அந்த இஷ்டி அப்படின்றது இரண்டுமே இது சேர்ந்து ஒரே நாள்லேயே வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு இதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் வந்து maximum eleven o'clock sorry eleventh அன்னைக்கு வந்து காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் முன்னால் வரைக்கும், சூரிய உதயத்திற்கு முன்னால் வரைக்குமே செய்யலாம். உங்க நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் எப்போ இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அதுக்கு முன்னால் செய்கிற மாதிரியான விஷயமாக நீங்கள் செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசையை பொறுத்த வரைக்குமே, இந்த ஒரு அமாவாசை இல்லை, எந்த ஒரு அமாவாசையிலுமே நீங்கள் வந்து சென்னையில் இருக்கக்கூடியவர்களாம் இந்த குன்றத்தூர்ல வந்து நாகேஸ்வரர் சன்னதி அப்படின்ற மாதிரியான ஒரு சிவன் கோயில் இருக்கிறது. அதிபதி ராகுவுக்கு அதிபதியாக ராகுவுடைய ரூபமாகவே வந்து அவருடைய ரூபம்னா அதை அந்த எனர்ஜி அப்படின்ற மாதிரியான விஷயமா நீங்கள் எடுத்துக்கலாம். சிவலிங்கம் தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வருது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களால் முடிந்தால் இழுப்பெண்ணெய் ஒரு அரை லிட்டர் வாங்கி கொடுங்க, அல்லது ஒரு லிட்டர் வாங்கி கொடுங்க. இழுப்பெண்ணெய் தீபமும் நீங்கள் ஏற்றி வைப்பதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நல்லெண்ணெயும் வாங்கி கொடுக்கலாம். இழுப்பெண்ணெய் அங்கே வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு விஷயம். உங்களால் வந்து சென்னையில் இல்லை, உங்களால் அதை போக முடியாது அப்படின்னா குன்றத்தூர் தாண்டி நாகேஸ்வரர் அப்படின்னு போட்டிங்கனாலே கூகுளில் வரும். உங்களால் அப்படி போக முடியாது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒவ்வொரு அமாவாசையிலுமே துர்க்கை வழிபாடு செய்து வாருங்கள், உக்க உக்ரகாளி வழிபாடு செய்து வாருங்கள். இது இரண்டுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ராகு ரீதியாக யாருக்காவது ராகு தசை நடந்துகிட்டு இருக்கு, ராகு புத்தி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்தாலோ, அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது, நம்ம வந்து பெருசாக ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறோம், அந்த பிளான்லாம் வந்து எக்ஸிக்யூட் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான விஷயமாக நினைத்தீர்களால் கண்டிப்பான முறையில் நீங்கள் இந்த ஒரு மாதிரி அமாவாசைக்கு அமாவாசை இந்த மாதிரியான விஷயம் செய்வது அப்படிங்கிறது, அமாவாசையிலே தேங்காய் தானம் செய்வது அப்படிங்கிறது, தேங்காய் சாதம் தானம் செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், உளுந்து வடை தானம் செய்வது. உளுந்து வடையெல்லாம் நீங்கள் உங்களால் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்க முடிஞ்சதுன்னா செஞ்சு கொடுக்கலாம், அல்லது பட்ச அந்த மாதிரி முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கடையில் இருந்து கூட வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒவ்வொரு அமாவாசையிலுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இந்த அமாவாசை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த நாளிலே, அதாவது பத்தாம் தேதி நாளில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா துவாபர யுகம் பிறந்த நாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லுவார்கள். துவாபர யுகம் பிறந்த நாளுக்கும் நம்மளுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு நாளிலே நீங்கள் கிருஷ்ண வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு அதிகப்படியான பலன் தரும். பொதுவாக அமாவாசையில் எப்பவுமே கிருஷ்ண வழிபாடு செய்யலாம். இந்த ஒரு நாளில் கிருஷ்ண வழிபாடு செய்து வருவது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். கிருஷ்ண மந்திரங்களும் வந்து அட்ராக்ஷனுக்கு, நமக்கு உடனடியாக வந்து நம்ம பயங்கர ஒரு தேஜஸ் அடைவதற்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முகப்பொலிவு அடைவதற்கு, நாம் அனைவரையும் வந்து வசீகரிப்பதற்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக எல்லாமே நம்ம வந்து கிருஷ்ண வழிபாடு செய்து வருவது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை இரவுக்குள்ளே வந்து நான் சண்டே அன்னைக்கு நம்மளுடைய சென்டர்ல நடக்கவிருக்கிற பிரத்யங்கரா ஹோமம், அதர்வண பத்ரகாளின்னு சொல்லுவாங்க. போன வருஷமும் நம்ம வந்து அமாவாசை, இது மாசி அமாவாசைக்கு நம்ம வந்து பிரத்யங்கரா ஹோமம் தான் செஞ்சோம். ரொம்ப பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது பார்த்தோம்னா மார்கழி தை ரெண்டுலேயுமே வந்து சண்டி பண்ணிட்டு கடைசியில வந்து பிரத்யங்கரா பண்ணோம். அது மாதிரியாக தான் இந்த வருஷமும் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்ம வந்து இந்த ஒரு நிறைய கஷ்டங்களை உடனடியாக விளக்குவதற்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரத்யங்கராக்கு வந்து வரமிளகாயில ஹோமம் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வரமிளகாயும் வந்து சேர்த்து தான் இந்த ஒரு முறை ஹோமம் செய்ய போகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பூஜா ஹோமம் டாட் ஆர்கில் போயிட்டு நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம். இந்த இரவு மணி வரைக்கும் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா எப்போ முடியுதோ முடிஞ்சவொடனே அடுத்த நாள் வந்து வாட்ஸ்அப்பில் ரெகுலராக கேட்டுகிட்டே இருக்கிறது, நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் மிஸ் பண்ணிட்டோம்னு கேட்கறது வந்து நிறைய பேருடைய வழக்கமாக இருக்கிறது. அதனால் இந்த ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அடுத்து வந்து நம்ம வந்து இந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடில் வந்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் வந்து என்னெல்லாம் விஷயங்கள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய ரீதியான விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமா சேர்க்க போகிறோம். அடுத்தது வந்து குரு ரீதியான விஷயங்கள், கிரகங்களுக்கு உண்டான குரு குரு ரீதியான ஒரு விஷயங்களும், ஃபயர் எலிமெண்ட் அப்படிங்கிற மாதிரியான விஷயமும், ஏஞ்சல் நம்பர் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இன்ஸ்டன்ட் மணி அப்படின்றது மாதிரி, அதாவது நமக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து பணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், செல்வம் அப்படின்ற மாதிரியான ஒரு கிஃப்ட்டோ ஏதாவது ஒரு பொருளோ நமக்கு தேவைப்பட்டது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த விஷயங்கள்லாம் நமக்கு உடனடியாக வந்து சேருவதற்கு தான் இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். ஹெவி த்ரோட் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால தான் சாரி. அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பே லீஃப் அப்படிங்கிறது, பிரியாணி இலைங்கிறத பொறுத்த வரைக்கும் நான் வந்து பத்து வருடங்களுக்கு முன்னாலே கொடுத்திருக்கிறேன். யூடியூப்லேயும் வந்து அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். பே லீஃப்ங்கிறது வந்து எதோடைய ஒரு சிக்னிஃபிகன்ஸ் அப்படிங்கிறது, ஒரு ஃபயர் எலிமெண்ட்டோட சிக்னிஃபிகன்ஸ் பே லீஃப் அப்படிங்கிறது, பிரியாணி இலைங்க அப்படின்றது. அதே போல் வந்து பார்த்தோம்னா சூரியனை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறது. இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குரு வழிபாடு செய்து வருவதும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது சண்டே குரு வழிபாடு செய்து வருவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த நாளில் நம்ம வந்து அந்த குருவுக்கு உண்டானது, அதாவது செல்வம் சேர்வதற்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா சூரியன் குரு சேர்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அதிகப்படியான ஒரு செல்வத்தை சேர்க்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மணி மேனிஃபெஸ்டேஷன் நம்பர் தான் நான் வந்து இப்போ செய்யவும் போகிறேன், கொடுக்கவும் போகிறோம். ஸோ இதில் நீங்கள் ஏதாவது ஒரு டைம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து எப்பவுமே நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொன்னோம்னா பெண்கள் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா அது பிரெக்னென்ட் லேடிஸ் செய்யலாமா? அதே போல் வந்து இது வந்து இந்த கேள்வி தான் வந்து தேவையில்லாத கேள்வி அப்படின்ற மாதிரியான விஷயமாக நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எந்த ஒரு கெட்ட விஷயங்களுமே சொல்றது கிடையாது, யாரையும் வந்து கெடுதல் நினைக்கக்கூடிய ஒரு விஷயங்களாகவுமே நம்ம எப்பொழுதுமே நம்ம பதிவில் கொடுத்தது கிடையாது. அதனால பிரெக்னென்ட் லேடிஸ்ங்கிறது வந்து நம்ம ஆன்மீக ரீதியான விஷயங்கள் செய்யும்போது ஏன் அவங்கெல்லாம் செய்யக்கூடாது, தாராளமான முறையில் செய்யலாம், வந்து ஏன் அந்த ஒரு டவுட் அவங்களுக்கு வருதுன்றது தெரியல. ஸோ அதனால இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிரெக்னென்ட் லேடிஸ் செய்யலாம். வீட்டு விளக்கான பெண்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு விளக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக வந்து விட்டதென்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் நான் முழுசாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவை நீங்கள் வந்து எதுவும் ஒரு பின்னப்படாத, அதாவது பிரேக் ஆகாத இருக்கக்கூடிய ஒரு பேலீஃப் எடுத்துக்க வேண்டியது. நீங்கள் நார்த் ஈஸ்ட் பார்த்து வடகிழக்கு பார்த்து உட்காந்துக்கிறது வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். முதல்ல நீங்கள் மொபைல் ஃபோன் எல்லாத்தையும் தனியாக இது பண்ணி வச்சிருங்க. இதில் வந்து டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே வரக்கூடாது. நெய் விளக்கு ஒன்று ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இதை சுவாமி மாடத்துலேயும் உட்காந்து செய்யலாம், அதனால எந்த தவறும் கிடையாது. சுவாமி மாடம் அப்படிங்கிறது வந்து வடகிழக்கு பகுதியாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். அல்லது வந்து கிழக்கு பகுதியாக இருக்க வேண்டும்.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் முன்னால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல தவறிவிட்டேன். அமாவாசை அப்படிங்கிறது வந்து மெயினாக வந்து பார்த்தோம்னா நம்மளோட ஆன்செஸ்டர் வர்ஷிப் அப்படின்றது தான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் தான். பித்ரு வழிபாடு அப்படின்றது இந்த ஒரு நாள்லேயே வந்து நாங்கள் தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது பத்து நிமிஷத்தில் வந்து எல்லாருமே ஆண் பெண்கள் இருவருமே செய்யக்கூடிய ஒரு மாதிரி எந்த ஒரு எக்ஸ்பென்சஸும் இல்லாமல் வீட்டிலேயே செய்யக்கூடிய எள்ளும் நீரும் பார்க்கக்கூடிய ஒரு முறையை நான் வந்து பதிவு போட்டிருக்கேன். அந்த ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பான முறையில பார்த்துட்டு அதை செஞ்சிருங்க காலையில். அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எந்த மாதிரி நம்ம மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸோ ரிச்சுவல்ஸோ நம்ம வந்து ஆன்மீக வழிபாடுகள் செய்து வந்தாலுமே நமக்கு வந்து பித்ருக்களுடைய ஒரு அனுகிரகம் அப்படின்றது வந்து கண்டிப்பான முறையிலே இருக்க வேண்டும். அது மாதிரி நம்ம வந்து இருக்கிறதுக்காக நம்ம வந்து இது எல்லாருமே செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஒரு மெத்தடை பார்த்து பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதை பண்ணாமல் நம்ம இது வந்து பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய அளவில் பலன் தரக்கூடியதாக இருக்காது. சில பேருக்குலாம் அந்த மாதிரியான விஷயம் பண்ண முடியலை எனக்கு அப்படின்னு, அதாவது கண்டிப்பாகவே அவரால் முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி இருக்கிறவர்களுக்கு பசு, அது வந்து சாதாரணமாக இந்த நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்களும் பண்ணலாம்னு வச்சுக்கோங்க. பசுவிற்கு வந்து அகத்திக்கீரை கொடுப்பது, அதே மாதிரி வாழைப்பழம் கொடுப்பது அப்படின்ற மாதிரியான விஷயம், எருமைக்கு வந்து கீரைகளோ பழமோ கொடுக்குறது அப்படின்றது, கழுதைகளுக்கு வந்து உணவிடுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நாய்களுக்கு உணவிடுவதுங்கிறது. இதில் கழுதைகளுக்கு உணவிடுவதுங்கிறது தான் வந்து எல்லாராலையும் முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எருவு மாடு பசு மாடு இல்லாத இடமே இருக்காது, எல்லா இடத்துலையும் இருக்கும். நாய்களும் அது மாதிரி தான். ஸோ அது மாதிரியான விஷயமாக செய்து வாருங்கள். வெகு விரைவிலே இன்டர்நேஷனல் பீப்புளுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பூஜா ஹோமம் டாட் ஆர்க்லேயே வந்து நம்ம இந்த கவ் ஃபீடிங் அப்படின்னு கோஷாலாக்கு ஃபீடிங் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் நம்ம வந்து நிறைய கோஷாலாக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த ஆன்செஸ்டர்ஷிப்க்கு ஒவ்வொரு அமாவாசைகளும் அவர்கள் செய்ய வேண்டிய சிறு சிறு விஷயங்களுக்கும் வந்து நம்ம வந்து ஒரு ப்ராடக்டாக வந்து அவங்க ஏதாவது அவர்களுக்காக இங்கே இங்கிருந்து நம்ம செய்யக்கூடிய செய்யக்கூடிய ஒரு முறை அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் செய்ய போகிறோம். ஸோ அதுவும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து இந்த தர்ப்பணம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை விட்டு விடாதீர்கள். ரொம்பவே முடியலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு தானங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மனிதர்களுக்கும் தானம் செய்யலாம். ஸோ இப்போ நான் வந்து பேலீஃப் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அதே மாதிரி மஞ்சளை வந்து கொஞ்சம் குழைச்சி ஏதாவது ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. தீக்குச்சி எடுத்துக்காதீங்க. தீக்குச்சி இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு சின்ன ஸ்டிக் மாதிரியோ ஏதாவது அதில் எழுதணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பின்னப்படாமல் ஏதாவது பிரேக் ஆகாமல் எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து கிழிஞ்சிடக்கூடாது. அது மாதிரியான ஒரு விஷயமாக நான் சொல்லக்கூடிய ஒரு எண்ணெய் எழுத வேண்டும். இந்த எண்ணெய் எழுதும்போது மனதிற்குள் அந்த ஒரு விஷயத்தை பிரார்த்தனை செய்து கொண்டே இருங்கள். அதுக்கப்புறமும் நீங்கள் தொடர்ந்து அது மாதிரியான விஷயமா இது பண்ணிக்கலாம். நீங்கள் எதை ஃபேஸ் பண்ணி உட்காரணும்னு சொல்லிட்டேன். மொபைல் ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இதில் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையிலே நீங்கள் MANIFEST பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதுக்குண்டான டைம் எடுத்துரும், ரொம்ப லேட் ஆகும்னு வச்சுக்கோங்க. இது ஒரு ஏழு நாள் செய்ய வேண்டியது. இந்த ஒரு டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு டைம் செஞ்சுட்டு செஞ்சிருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேவும் அதே டைமில் ஏழு நாள் தொடர்ந்து செய்தீர்கள் என்றால் நல்ல ஒரு பலன் தரும். பத்து நிமிஷம் தான் ஆகும் ஒரு நாள் செய்யறதுக்கு. உங்களுக்கு பத்து நிமிஷங்கிறதே அதிகப்படியாகுதுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஸோ அது மாதிரி ஏழு நாளும் நீங்கள் ஒரே நேரத்தில் செய்தால் அதிகப்படியான பலன் கிடைக்கும். அது மாதிரி பண்ண முடியலை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா வேறு டைமில் பண்ணுங்க உங்களுக்கு. ஸோ இப்போ அது ஏன்னா என்ன பண்ணுறது, நம்ம வந்து பண்ணாமல் இருக்கிறதுக்கு எதையாவது ஒன்று செய்யறது பெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை செய்கிறேன் சொல்கிறேன். இப்போ நான் வந்து டைமிங்கை நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக மதியம் இரவு ப பன்னெண்டு மணிக்குள்ளே செய்யுங்க, அல்லது அதிகாலை ஆறு மணிக்குள் செய்யுங்கள் அப்படிங்கிறது. இரவு பன்னெண்டு மணிக்குள் செய்தால் வந்து உத்தம பலன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், அதாவது அதி உத்தம பலன் அப்படின்றது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனிஃபிட்டும்.
காலையில் ஆறு மணிக்குள்ள தான் செய்ய முடியுது, அதாவது மண்டே அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு முன்னால் தான் செய்ய முடியுது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா உத்தம பலன் அப்படின்றது, அதாவது பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, two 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 five nine nine, two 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 five nine nine. இது வந்து triple two five double nine அப்படி சொல்லக்கூடாது, two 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 five nine nine இப்படி தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து மஞ்சளில் கோர்த்து அதில் எழுத வேண்டியது. எழுதிட்டு அதை கொஞ்சம் ட்ரை பண்ண வைங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ரை ஆகட்டும். உங்களுக்கு முன்னால் நீங்கள் வந்து ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நெய் விளக்கு தான் இதில் அதிகப்படியான பலன் தரும். நெய் விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இதை எழு எழுதும் போதெல்லாம் மனசுக்குள்ள நினச்சிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. இதை கையில் அப்படியே வச்சுட்டுருங்க. இதை கையில் அந்த இன் ஃப்ரண்ட் ஆஃப் லைட் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னால் அதை வச்சிருங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த விளக்கு ஜோதி இருக்கு இல்லையா, அந்த ஜோதியை வந்து ஒரு ஐந்து நிமிடம் பார்த்து கொண்டே இருங்கள். அந்த ஐந்து நிமிடம் பார்க்கறதுங்கிறது எதுக்காகனா, அந்த டைம்ல நீங்க வந்து உங்களுடைய மன சங்கல்பம் உங்களுக்கு வந்து எந்த மாதிரியாக செல்வ ரீதியான விஷயங்கள் எல்லாம் வர வேண்டும். நெகட்டிவ் விஷயங்கள் எதுவும் சொல்லாதீங்க. கடன் தீரணும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எதுவும் கொண்டு வராதீங்க. உங்களுக்கு என்னென்ன ஒரு டிசையர்ஸ்ங்கிறத விட பேர்னிங் டிசையர்னு சொல்லுவோம். நார்மலாக டிசையர் அப்படின்றதுக்கும் பேர்னிங் டிசையருக்கும் வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. அதாவது கண்டிப்பாக இது நடந்தே தீர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்லவா, அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த ஜோதியை கண் திறந்த நிலையிலே பார்த்து கொண்டே நீங்கள் வந்து சாரி அந்த கண் திறந்த நிலையிலே பார்த்து கொண்டு நீங்கள் வந்து அஞ்சு நிமிஷம் நினச்சிக்கிறீங்க. அதுக்கப்புறம் அந்த பேலீஃப் எடுத்துட்டு அந்த ஹீட்டில் காட்டுறீங்க. அந்த ஜோதி இருக்கு இல்லையா, அந்த ஜோதியில நல்லா மேலே தூக்கிக்கோங்க. இது எரிஞ்சிடக்கூடாது, கண்டிப்பான முறையில இது எரிஞ்சு விடக்கூடாது. ஏழு நாளும் வரணும் உங்களுக்கு. அதனால அந்த ஹீட் மட்டும் தெரிஞ்சா போதும். உங்களுக்கு கையில் ஹீட் தெரிஞ்சிருச்சு, லைட்டாக இங்கிருந்து அப்படி ஃபுல்லாக காட்டுறீங்க. அந்த அந்த இது இருக்கு இல்லையா, எண்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்கள் மேலேயே அந்த எண்கள் இருக்கட்டும், அதை அப்படி மேலே காட்டுறீங்க. அந்த எண்கள்லையும் அந்த சூடுங்கிறது லேசாக பரவட்டும். ரொம்ப கொதிக்க வைக்கணும்லாம் அவசியம் அவசியம் கிடையாது. நீங்கள் கொதிக்க வைக்கணும்னு வச்சிங்கன்னா அது எரிஞ்சு போயிடும். ஸோ அது மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து இது பண்ணுங்க. இந்த பே லீஃப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து க்ரீன் லீஃபாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் தரும்னு வச்சுக்கோங்க. அதாவது பச்சையாக இருந்தாலும் பலன் தரும், காஞ்சதாக இருந்தால் இரண்டுமே பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அது மாதிரியான விஷயமாக காய்ச்சிருங்க. காமிச்சிட்டு அதை அப்படியே எடுத்துட்டு ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஜிப்லாக் கவரோ ஏதாவது ஒரு பேப்பரோ போட்டு மூடி அதை வந்து சுவாமி மரத்தில் வச்சிருங்க. அவ்வளவுதான் இந்த ஒரு விஷயம். இதையே நீங்கள் ஏழு நாள், அதாவது இந்த சண்டே ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் சண்டே வரைக்கும் செய்கிறீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி அதிகாலை ஆறு மணிக்குள்ளே தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்றனாலும் நெக்ஸ்ட் சண்டே அதே மாதிரி நீங்கள் வந்து மிட் நைட் மேலே உங்களுக்கு ஆறு மணிக்குள்ளே, நெக்ஸ்ட் மண்டே ஆறு மணிக்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை செய்து முடித்து விடலாம்னு வச்சுக்கோங்க. ஏழு நாளும் நீங்கள் ஏழு நாள் என்ன செய்ய வேண்டியது, ஒரு நாள் தான் எழுதுறீங்க. எழுத போகிறது ஒரே ஒரு நாள் தான். அடுத்த நாள்லாம் அதை எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி ஏதாவது ஒரு ஜோதியை நீங்கள் வந்து உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து வச்சுக்கணும்னு இல்லை, முதல் நாள் மட்டும் தான் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக செய்து அந்த ஜோதியை பார்த்து கொண்டு நீங்கள் சங்கல்பம் செய்து கொள்றது இல்லை அப்படின்றதெல்லாம். மீதி இருக்கிற ஆறு நாளும் அது தேவை அப்படின்றது இல்லை. ஆனால் அது செஞ்சால் ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் கிடைக்கும். அது மாதிரியான முன்னால் வந்து சுவாமி மாடத்தோட விளக்கில் கூட வச்சு மேலே இப்படி காமிச்சிருங்க. கண்டிப்பாக ஜாக்கிரதையாக செய்யுங்க. செஞ்சுட்டு நான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன் எரிஞ்சிருச்சு, இதுக்கு ஏதாவது வருமா அது மாதிரி வருமானலாம் கேள்வி கேட்காதீங்க. தவறு ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து பலன் தரணும்னா அது வந்து எரியக்கூடாது. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக அது ஃபுல்லாக அந்த ஹீட்டை காமிச்சிருங்க. ஹீட் காமிச்சிட்டு வச்சிருங்க. டெய்லியும் அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு வைங்க. ஹீட் காமிக்கிற அளவுக்கு அதுக்கு வந்து டூ மினிட்ஸ் தான் ஆகும்னு வச்சுக்கோங்க. இந்த ஓவரால் ப்ராசஸ் நான் சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் ஆக போகுது.
ஸோ அது மாதிரியான வச்சுக்கிடுங்க. இந்த நம்பரை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த two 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 five nine nine இந்த நம்பரை வந்து என்ன பண்ணுங்கன்னா மனசுக்குள்ளே அதுக்கப்புறம் அதை வச்சதுக்கப்புறம் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த இன்டென்ட் நீங்கள் செட் பண்ணிக்க வேண்டியது immediate money, immediate money or prosperity from any from unknown சோர்சஸ்னு வச்சுக்கலாம். நம்ம எங்கேருந்து வரணும்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம யூனிவர்ஸ் கிட்டே இந்த ஒரு விஷயத்தை விட்டு விடுகிறோம், நம்ம காஸ்மிக் ஃபோர்ஸ் கிட்டே இந்த ஒரு விஷயத்தை விட்டுறோம். அது எந்த ரூபமாக வந்தாலுமே அது நமக்கு எல்லா விஷயத்திலையும் நம்ம ஏற்றுக்க போகிறோம். நம்ம வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் நல்ல நல்ல ரூபத்தில் வர போது நம்ம வந்து அது வேண்டாம்னு சொல்ல போகிறது கிடையாது. எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து சொல்ல போகிறது இல்லை. அதனால இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் பே லீஃப் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதை கேஷ் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். இந்த ஏழு நாள் லைட்டாக சூடு பண்ணால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் அதை பே லீஃபில் எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து அந்த எண்கள் வந்து உதிர்ந்துருச்சு, அது வந்து கா அழிஞ்சு போச்சு, இப்படியெல்லாம் வந்து நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அது சரி, நேச்சுரலி அது ஆக தான் செய்யும் சில பேருக்கு. அது ஆச்சுனாலும் நீங்கள் பாட்டுக்கு அது காமி காமிச்சிட்டு ஒரு தடவை எழுதி அது ட்ரை ஆயிடுச்சுன்னா போதும். அந்த ஏழு நாளும் அந்த எண் அதுலேயே தான் இருக்கணும்னு இல்லை, நீங்கள் அதை காமிச்சிக்கிட்டே இருக்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். நம சிவாய.